Hi, welcome to Rithu's Kitchen. இன்றைக்கி நம்ம ரித்துஸ் கிச்சனில் சூப்பரான கவலை மீன் குழம்பு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு இப்போ நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த புளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி இருக்குங்க. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து நம்மளுக்கு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாங்க. நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பத்து ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. வெந்தயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கசக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யுங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு இருபது பல்லு பூண்டு வந்து நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரணும், நல்லா கலர் மாறணும். அப்போ தாங்க குழம்பு வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த டைமில் வந்து நான் மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கிறேன். அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு செஞ்சு முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு அரை மணி நேரம் கிட்ட ஆகுங்க. குழம்பு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரமாக வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். வடிகட்டிக்கோங்க. நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம இது கூடவே சேர்த்து கரைச்சி செஞ்சிடலாங்க. வேலையும் நம்மளுக்கு சட்டுன்னு முடிஞ்சிரும். கொஞ்சம் பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தக்காளி சேர்த்தாச்சு. இது நம்ம வெங்காயத்தையும் நல்லா கிளறி விட்டுறலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதாங்க. இப்போ இது கூட வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்துருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம தக்காளியை நல்லா கரைச்சி விட்டுறலாம். தக்காளி வந்து புளியோடு சேர்த்து நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இது கூட வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணலைன்னா தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனும் தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கை வச்சு கிளறாதீங்க, கையெல்லாம் எரியும். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி யூஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுறலாம். மிளகாத்தூள் கட்டி இல்லாமல் நல்லா வந்து கிளறி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். வெங்காயத்தை வந்து நல்லா ஒரு வாட்டி கிண்டி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வந்து வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த டைம் வந்து நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க.
பார்த்திங்கன்னா சேர்த்தாச்சு. இது கூட வந்து நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மீன் குழம்பு வந்து தண்ணியாக தாங்க செய்வேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ கொதி வருது. இந்த டைம் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இது நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நான் மாங்காய் துண்டு போடுறேன். மாங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுருங்க. மாங்காய் போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மாங்காயோட ஃப்ளேவர் வந்து குழம்புல நல்லா இறங்கணுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் கவலைப்பொடி மீன் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இது கூட வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. மீன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்ததுன்னா போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே கருவேப்பிலை போட்டேங்க, நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அவ்வளோதாங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காயிடுச்சுங்க. உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.